Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து ப்ரௌனி ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்க, இல்லை பேக்கிங் ஹோம் பேக்கிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டூ ஃபிஃப்டி கிராம்ஸில் ப்ரௌனி ரெசிபி சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேன் எடுத்து அதில் சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணுறதுக்கு. சாக்லேட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துகிட்டு பட்டர் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துகிட்டு இதை வந்து வார்ம் வாட்டரில் வச்சு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ண விட்டுருங்க. ஸோ அது ரெஸ்ட் பண்ணி ரெடி ஆகிறதுக்குள்ளார இன்னொரு பவுல் எடுத்து ரெண்டு எக் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் எக்கு வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னீங்கன்னா ஒரு எக் ஆட் பண்ணாலும் இந்த ரெசிபி கம்ப்ளீட்டாக சூப்பராகவே ஒர்க் ஆகும். ஸோ எக்கு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா fifty grams brown sugar and fifty grams white sugar add பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இது வந்து நல்லா ஃபோமியாக ஆற வரைக்கும் இதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுகர் கிறிஸ்டல்ஸ் கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோமி கன்சிஸ்டன்சி வந்துருங்க. இன் பிட்வீன் பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணுறதுக்காக வார்ம் வாட்டரில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுவும் பக்காவாக ரெடியாக இருக்கும். ஸோ அதை எடுத்து நல்லா லம்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சாக்லேட் மிக்சரை நம்ம எக் மிக்சரோட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணாவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதுவே நீங்கள் எசன்ஸ் ஆட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பக்காவாக கலர் மாறுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. So different shades of brown இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக சாக்லேட்டி கலரில் ஆற வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மைதா வந்து ஃபார்ட்டி கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொக்கோ பவுடர் வந்து ஃபிஃப்டீன் கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொக்கோ பவுடர் வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கிறனால அது வந்து கொஞ்சம் கூட கட்டி கட்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது ரெண்டுத்தையும் ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஜலிக்காமல் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கொக்கோ பவுடரில் இருக்க அந்த குட்டி குட்டி கட்டி வந்து அப்படியே பேட்டரில் வந்து இருக்கும். ஸோ அது வந்து டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்காது. ஸோ கண்டிப்பாக ஜலிச்சு ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சாக்லேட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். Around fifteen grams of chocolate add பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நட்ஸும் வந்து நம்மளோட சாய்ஸ் தாங்க. வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். இந்த பேட்டர் வந்து நான் இன்றைக்கி பிரெட் பேனில் தாங்க பேக் பண்ண போகிறேன். ஏன்னா என்கிட்ட சிக்ஸ் இன்ச் ஸ்கொயர் பேன் வந்து இல்லை. ஸோ உங்ககிட்ட சிக்ஸ் இன்ச் பேன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் பேக் பண்ணிக்கலாம். ஸோ பேக் பண்ணும் போது பார்த்திங்கன்னா ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ that அதில் இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ மேலே டாப்பிங்ஸ் அகெயின் சாக்கோ சிப்ஸோ இல்லை சாக்லேட்ஸ் ஆர் எனி நட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிடலாம். பேக்கிங் ஆஸ் யூஷுவலுங்க. ப்ரீ ஹீட் வந்து டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் தேர்ட்டி மினிட்ஸ் போல் பேக் பண்ணி எடுங்க. பேக் பண்ணும் போது மிடில் ரேக்கில் வச்சுட்டு ரெண்டு rod, like top and bottom ரெண்டு ராடுமே ஆனில் வச்சு பேக் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ராப்பராக தின் க்ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து hundred percent two fifty grams இருக்குங்க. இன்கேஸ் ஒரே ஒரு ஆல்ட்ரேஷன் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எக்கோட சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் எக்கு வந்து ரொம்ப லார்ஜ் எக்காக இருக்குது அப்படின்னா ரெண்டு முட்டைக்கு பதில் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாம் நீங்கள் ப்ராப்பராக இதே மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதை கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா சீல் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் இருக்குங்க. ஸோ நீங்கள் பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த two fifty grams brownie recipe உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹோம் பேஸ்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.